நம்மளோட வீட்டுக்கு காமாட்சி விளக்கு தான் பிரதானம் இல்லையா? நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் காமாட்சி விளக்கு ஏற்றுறதுல நிறைய தவறுகள் செய்கிறோம். உதாரணமாக தீபம் ரொம்ப ஹைட்டாக எரியிறது, தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தீபம் ஃபேன் காற்றுக்கு அலமோதுவது, ஒரு வீட்டில் ரெண்டு காமாட்சி விளக்கு இருப்பது சரியா தவறா, பொதுவாக வீட்டில் விளக்கை எந்த திசையில் ஏற்றுவது, இன்னும் பல பேருக்கு வீட்டில் எத்தனை முகம் தீபம் ஏற்றலான்றத சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. அடுத்ததாக அந்த தீபத்திற்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறது, எந்த திரி போட்டு தீபம் ஏற்றுவது, இது போல் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Reka life style. இந்த வீடியோவில் நான் இன்ட்ரோவில் சொல்லி இருக்கிற மாதிரி நம்மள பல பேருக்கு இந்த விளக்கு பற்றின சந்தேகம் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, ஒரு வீட்டில் ரெண்டு காமாட்சி விளக்கு இருக்கவே கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, காமாட்சி விளக்கு என்பது குலதெய்வத்தை குறிப்பது. குலதெய்வம் உங்களுக்கு எத்தனை? ஒன்று தானே. உங்களோட குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம், அதில் ரெண்டு மூணு மருமக இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு யார் மூத்தவங்களோ அவங்க விளக்க பிரதானமாக ஏற்றுங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் வீட்டில் காமாட்சி விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தீபம் ஃபேன் காற்றுக்கு அலமோதும். இது அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அடுத்ததாக தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும்போது அதுவே தானாக அணையக்கூடாது. நாம தான் அந்த விளக்கை குளிர வைக்கணும். அதுக்குன்னு சொல்லிட்டு வாயால் ஊதுறதோ கையால் விசுறதோ கூடாது. ஒரு பூவை வச்சு தான் தீபத்தை நாம் குளிர வைக்கணும். பொதுவாக எல்லார் வீட்லேயும் காமாட்சி விளக்கு பார்த்திங்கன்னா பித்தளையில் தான் இருக்கும். அப்படி இருக்கலாம், தப்பு கிடையாது தான். அதை விட சிறப்பு வெள்ளியில் காமாட்சி விளக்கு இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு எப்போவுமே இருக்கும். காமாட்சி விளக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள், ஏன் வீடே கூட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை துடைக்கவும் துடைக்காதீங்க, பூஜை பாத்திரங்களையும் கழுவாதீங்க. ஒரு சில வீட்டில் காமாட்சி விளக்கு ஜெகஜோதியாக எரியணும்னு சொல்லிட்டு தீபத்தை ரொம்ப ஹைட்டாக ஏற்றிருப்பாங்க. இது மாதிரி ரொம்ப ஹைட்டாகவும் ஏற்றக்கூடாது. எப்போவுமே காமாட்சி விளக்கு தீபம் அரை இன்ச்சு உள்ளடக்கி தான் எரியணுமே. அந்த தீப ஒளியில் அம்மன் முகம் இது மாதிரி பிரகாசமாக தெரியணும். அடுத்ததாக ஒரு வீட்டில் எத்தனை முக தீபம் ஏற்றலாம், அதாவது ஒரு முகமாக இரு முகமான்றதை பார்க்கலாம். காமாட்சி விளக்கு மட்டும்தான் ஒன்று இருக்கணும். மற்றபடி துணை விளக்கு நம்மளோட வசதிக்கு ஏற்ப பதினொன்று இருபத்தி ஒன்று இது மாதிரி ஏற்றிக்கலாம். உங்களுக்கு நினைத்த செயல் கை கூடணும் அப்படின்னா ஒரு முகம் தீபம் ஏற்றுங்க.
குடும்பம் சிறந்து விளங்க இரண்டு முக தீபம் ஏற்றலாம். புத்திர தோஷம் நீங்க ஆண் வாரிசு கிடைக்கணும்னா மூன்று முக தீபம் பிரதானமாக ஒரு வீட்டில் எரியணும். நான்கு முக தீபம் அந்த குடும்பத்தில் செல்வத்தை பெருக்கும். ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா சகல நன்மையும் அந்த குடும்பத்திற்கு ஏற்படும். ஐந்து முகத்திற்கு மேலே ஆறு, பதினொன்று, இருபத்தி ஒன்று இது மாதிரி நீங்கள் ஏற்றிக்கினீங்கன்னா அது கூட காமாட்சி விளக்கு துணை விளக்காக ஏற்றிக்கோங்க. அடுத்ததாக விளக்கு எந்த திசையில் ஏற்றணுன்றதை பார்க்கலாம். துன்பம் நீங்க, கஷ்டங்கள் தீர கிழக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றலாம். திருமண தடை நீங்கணும் அப்படின்னா வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றுங்க. தீராத கடன் சுமை, கடன் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா மேற்கு முகம் பார்த்து தீபத்தை ஏற்றலாம். தெற்கு முகம் தீபம் ஏற்றவே கூடாது. தெற்கு முகத்தை தவிர மற்ற மூன்று திசைகளிலும் தீபம் தாராளமாக ஏற்றி வழிபடலாம். இப்போ கோவிலுக்கு போனால் அங்கே எத்தனை தீபம் ஏற்றலாம்? கோவிலில் இத்தனை தீபம்தான் போடணும், இந்த திசையில் தான் ஏற்றணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. ஏன்னா கோவிலில் ஃபுல்லாகவே பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக தீபம் போடாமல் வராதிங்க. உங்கள் வேண்டுதல் என்னமோ அதை மனதார வேண்டிக்கிட்டு விளக்கு கண்டிப்பாக கோவிலில் போடுங்க. முடிஞ்சால் கோவிலில் மாவிளக்கு போடுறது ரொம்ப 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 விசேஷம். முடிஞ்சால் அதையும் கண்டிப்பாக செய்யுங்க. கோவிலில் எலுமிச்சை பழத்தால் தீபம் ஏற்றுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். கடைசியாக தீபத்திற்கு எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம், என்ன திரி போட்டு தீபம் ஏற்றலான்றதை பார்க்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், சுட்ட எண்ணெய், பாம் ஆயில் இது மாதிரி எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. நெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா நினைத்த காரியம் நிறைவேறும். ஒரு வீட்டில் நெய் அதிகமாக செலவாச்சுன்னா அந்த வீட்டில் பண கஷ்டமே இருக்காது. தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா திருமண தடை நீங்கும். இந்த தேங்காய் எண்ணெய் தீபம் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே உகந்த தீபம். குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நம்ம எப்போ நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். இப்போது திரி பற்றி பார்க்கலாமா? பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, வெள்ளை எருக்கு திரி, வாழைத்தண்டு திரின்னு இப்படி நிறைய திரி இருக்குது. உங்களோட வசதிக்கேற்ப திரியை பயன்படுத்திக்கலாம். சிகப்பு துணி, கருப்பு துணியால் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கண் திருஷ்டிகள் விலகும்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் விளக்கு பற்றின சந்தேகங்கள் நிறைய பேர் இருக்குது. குறிப்பாக பிகினர்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep supporting me. Thanks for வாட்சிங்.